ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம கருணா வேற இந்து கிட்ட சத்தம் போட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ இந்து வந்து அதை நினச்சி செம்ம டென்ஷனில் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கருணாவோட ஷர்ட்டை வந்து துவைக்கும் போது நம்ம கருணாவை துவைக்கிற மாதிரியே அடி அடின்னு அடித்து காய போட்டுடுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த கருணாவே என்னம்மா இந்த அடி அடிக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நேரா சமையலெல்லாம் முடிச்சிட்டு இருக்காங்க. நேரா சமையலெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்ததும் அவங்க அப்பா பட்ட கஷ்டத்தை நினைச்சு பார்த்து இந்து வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கருணா வராங்க. இந்து ஒரு முறை முறைக்கிறாங்க. இதை பார்த்த உடனேயே கருணாவுக்கு அந்த இடத்துல தூக்கி வாரி போட்டுறது. ஐயோ, இந்த டைம்ல நம்ம வெளியில போறது தான் சரி அப்படின்னுட்டு கருணா வந்து அங்கிருந்து எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறாங்க. உடனே இந்து வந்து ஆமா என்ன வந்ததும் ஓடுற அப்படின்னதும் பின்ன உன்னை பார்த்தாலே பயமா இருக்கு, முட்டைக்கண்ணை இப்படி உருட்டுனா யாருக்கு தான் பயம் வராது, ஓஹோ உனக்கெல்லாம் பயம் ஒன்று இருக்குல்ல அப்படின்னு இந்து வந்து கேட்டது. ஏய் என்ன பேசுற, பெருசா வீராப்பா உங்க அண்ணனை கை நீட்டி பேசணும்னு அவ்வளோ இதா பேசுன, இப்போ எங்க போச்சு அந்த வீரம் அப்படின்னு போது, இங்க பாரு நீ என்ன வேணும்னாலும் பண்ணிக்கோ, ஏன் என்ன அடி அடினாலும் அடிச்சுக்கோ, ஆனா என் அண்ணனை மட்டும் தயவு பண்ணி நீ எதுவுமே பேசவும் கூடாது, அவரை எதிர்த்து ஒரு வார்த்தையும் சொல்லக்கூடாது, புரியுதா அப்படின்னதும் சரி அண்ணா அண்ணனு நீ தானே தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற, ஆனா உன் அண்ணன் வீட்டுல உனக்கான மரியாதை என்ன கிடைக்குதுன்னு பார்த்தனே அப்படின்னு போதும், ஆமா நீ என்னத்தை பார்த்த, என் அண்ணன் நல்லா தானே என்ன பாத்துக்கிறாரு, அதான் நாய்க்கு கேவலமா அவரு உன்னை தரையில வச்சு சோறு போடுறாரா, ஓஹோ இப்பதான் புரியுது, அப்படின்னா நீ அவங்க வீட்டு காவல் நாயா அப்படின்னு இந்து கேட்டதும், இங்க பாரு பார்த்து பேசு, தேவையில்லாம பேசாத, எப்ப பார்த்தாலும் இழிச்ச வாயா இருக்கானேன்னு தலைக்கு மேலேறி பேசிட்டு இருக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி கருணா வந்து சத்தம் போடுறாங்க. இங்க பாரு நீ என்ன வேணும்னாலும் சொல்லிக்கோ, ஆனா உன் அண்ணன் வந்து நல்லவர் கிடையாது, அதை மட்டும் உறுதி, அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது, அப்படிப்பட்ட மனுஷனுக்கு போய் நீ இவ்வளோ சப்போர்ட்டிவா இருக்கியே அப்படின்னு இந்த சொன்னதும், இங்க பாரு மறுபடியும் சொல்றேன், என் அண்ணனை பத்தி தப்பா பேசுன அவ்வளவுதான் அப்படின்னு இந்துவா அடிக்கிற மாதிரி போயிட்டு சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருணா வெளியில வந்துடுறாங்க. இங்க பார்த்தோம்னா மொட்டை மாடியில நின்று நம்ம கிருபாவோட அப்பா இந்து அப்பா அவர்கிட்ட இருந்து சொத்தெல்லாம் வாங்கியிருப்பாங்க. அதனாலதான் ஒரு பிரச்சனையில நம்ம இந்துவோட அம்மாவும் இல்லாம போயிருப்பாங்க இல்லையா? ஸோ அது எல்லாத்தையும் நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ச்சே, நம்ம இந்து வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா, இந்த பொண்ணு வாழ்க்கையிலையா நாம கை வச்சிருக்கோம், அதான் கடவுளா பார்த்து இந்த வீட்டுக்கு அந்த பொண்ணை மருமகளா கொண்டு வந்திருக்கான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கிருபாவோட அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கருணா வெளியில நிக்கிறத வந்து பார்த்ததும் என்ன இவன் இந்த டைம்ல தூங்காம வெளியில நிக்கான் அப்படின்னுட்டு கருணாவை வந்து கூப்பிட்டதும் உடனே கருணாவும் ஓடி போய் சொல்லுங்கய்யா, எதுவும் உதவி வேணுமா, ஏன் தூங்காம இருக்கீங்க அப்படின்னு போதும், நான் தூங்காம இருக்கிறது இருக்கட்டும், ஆமா நீ என்ன வெளியில நின்றுட்டு இருக்க, ஆமா இந்துவங்க அப்படின்னதும் இந்து உள்ளதான் இருக்கா அப்படிங்கிறாங்க. சரிப்பா தூங்க வேண்டியது தானே அப்படின்னதும், ஐயா என் அண்ணனையே தப்பா பேசிட்டு இருக்கா, பின்ன நான் எப்படி அவ கூட போறது, இங்க பாருங்க போனா அடிச்சிட்டுருவேன், அதனாலதான் வெளியிலேயே நிக்க அப்படின்னதும், அப்படியெல்லாம் பேசாத கருணா, இந்து பாவண்டா, இந்து ரொம்ப நல்ல பொண்ணு, அதுக்காக அவ என் அண்ணனை என்ன சொன்னாலும் பொறுத்துட்டு போக சொல்றீங்களா அப்படின்னு நம்ம கருணா வந்து கேக்குறாங்க. அதுக்குன்னு சொல்லலப்பா, இங்க பாரு, எந்த ஒரு பொண்ணா இருந்தாலும் தன்னோட அப்பா தன் கண்ணு முன்னாடி அசிங்கப்படுறத பார்த்தா நொந்துதான் போவா. அதே நிலைமை தான் இந்துவுக்கும். உனக்கு அந்த நிலைமை ஏற்பட்டிருந்தா அந்த வலி உனக்கு என்னன்னு தெரியும். அது மட்டும் இல்லாம இந்து என்னப்பா பாவம் பண்ணா, உங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் தான் பாவத்துக்கு மேல பாவம் பண்ணிட்டு இருக்கானுங்க. எந்த ஒரு தப்பும் பண்ணாத பொண்ணுக்கு எப்படியும் மனசு வலிக்கத்தானே செய்யும். அது மட்டும் இல்லாம அந்த மனுஷன் உங்க ரெண்டு பேரையும் மறுவீடு அழைச்சிட்டு போறதுக்காக வந்தாரு. ஆனா இப்ப வரைக்கும் உங்க அண்ணனுங்க அனுப்பி வைக்கிற மாதிரியும் தெரியலப்பா. அதனால நீ கொஞ்சம் இந்து கூட வந்து அக்கறையா நடந்துக்கோ, பாவம்ப்பா இந்து அப்படின்னு போதும். உடனே கருணாவும் சரிங்கய்யா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு நேரா கார் செட்டுக்குள்ள போறாங்க. பார்த்தோம்னா இந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து கருணா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. ஸோ கருணாவும் படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா நேரா கிருபா திவாகர் கிட்ட நம்ம கிருபாவோட அப்பா வந்து, ஏண்டா நேற்று அந்த இந்துவோட அப்பா வந்தார் இல்லையா, இன்னைக்கு நம்ம கருணாவையும் இந்துவையும் மறுவீடு அனுப்பி வைக்கலாமே அப்படின்னு போதும், அப்பா என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு திவாகர் சத்தம் போடுறாங்க. டேய் இருடா, பிறகு அந்த கிழவனுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சிடும் இல்லையா, சரி விடு, இன்னும் வச்சு அசிங்கப்படுத்தலாம், என்ன பண்றது, ரெண்டு பேரும் போயிட்டு வரட்டும், ஒரு நாள் தானே அப்படின்னதும் சரிங்கண்ணா அப்படின்னுட்டு திவாகர் நிக்காங்க. அப்படின்னு பார்த்து கருணா வராங்க. உடனே கிருபா கூப்பிட்டு, இங்க பாரு அந்த இந்துவோட அப்பா மறுவீடு கூப்பிட்டாரு, அதனால இந்துவை கூட்டிட்டு போயிட்டு வா அப்படின்னதும் சரிங்கண்ணா அப்படின்னுட்டு கருணா என்ன பண்றாங்கன்னா நேரா இந்து கிட்ட வந்து அதான் அண்ணன் சொல்லிட்டார்ல வா போகலாம் அப்படின்னுட்டு கருணா இந்து ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா கிளம்பி நம்ம இந்துவோட வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம இந்துவோட அப்பா வந்து ஆச்சரியப்படுறாங்க. என்னம்மா இந்து ஒரு வார்த்தை கூட சொல்லாம வந்திருக்கியே அப்படின்னு போது, என்னப்பா இருக்கு, நீங்க தேவையில்லாம செலவு பண்ணுவீங்க, அதான் சொல்லாமலே வந்துட்டோம் அப்படின்னதும், மாப்பிள்ள உள்ள வாங்க மாப்பிள்ள, ஐயோ எனக்கு என்ன பண்றேனே புரியலையா அப்படின்னுட்டு நேரா நம்ம தீபாவதியை போய் ஆர்த்தி எடுத்துட்டு வர சொன்னதும் உடனே தீபா மூஞ்ச சுருட்டிட்டு உள்ள போயிடுறாங்க. அவ எடுக்கலன்னா என்னம்மா, அவ கிடக்கா பைத்தியக்காரி, அப்பா நான் உனக்கு எடுக்க அப்படின்னுட்டு உடனே ஆர்த்தியெல்லாம் அடுத்து நம்ம கிருபா நம்ம கருணாவையும் இந்துவையும் உள்ள கூட்டிட்டு போறாங்க. வாங்க மாப்பிள்ள, நீங்க வசதியா வாழ்ந்த மாதிரி இது ஒன்றும் பெரிய வீடு கிடையாது, சின்ன வீடு தான், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னது. சே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், இதுல என்ன இருக்கு, என்ன மாப்பிள்ள என் பொண்ணை கல்யாணம் பண்ணி மறு வீடும் வந்துட்டீங்க, இப்பவும் சார்ன்னு சொல்றீங்க, ஏன் மாமான்னு சொல்ல மாட்டீங்களா என்ன அப்படின்னு போதும் உடனே நம்ம இந்துவுக்கு எங்க அவங்க அப்பாவுக்கு உண்மை தெரிஞ்சிருமா அப்படின்னுட்டு எங்க அதான் அப்பாவே சொல்றாருல மாமான்னு கூப்பிடுங்க அப்படின்னதும் கருணாவுக்கு ஆச்சரியமா இருக்கு, என்ன இவ இப்படி பேசுறா அப்படின்னு. ஓகே மாமா அப்படின்னு நம்ம கருணாவும் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம இந்து தீபாவதியை பார்க்க போறாங்க. அக்கா ஏக்கா மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்க, பின்ன என்னடி உன்னை வந்து அப்பா தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காரு, அதுவும் நீ பண்ண காரியத்துக்கு. நான் என்னடி தப்பு பண்ணேன், இப்போ கடைசியில என் வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்கு, என் கல்யாணம் நடக்குமான்னு கூட எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு போதும் அக்கா நான் தான் சொன்னேன்ல அவங்களுக்கு கொடுத்த டைம் படி இன்னும் 5 நாள் தான் இருக்குக்கா, நான் எப்படியாச்சும் பணத்தை ரெடி பண்ணி உன் கல்யாணத்தை நடத்தி வச்சே தீருவேன், தயவு பண்ணி கொஞ்சம் பொறுமையா இருக்கு அப்படின்னதும் சரி சரி பாத்துக்கலாம் அப்படின்னு தீபா வந்து கதவை சாத்திடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம கருணா நிக்காங்க. அப்போ நம்ம இந்துவோட அப்பா உட்காருங்க மாப்பிள்ள அப்படின்னதும் அவர் அப்படித்தாப்பா அப்படின்னு கருணாவோட கையை பிடிச்சிக்கிட்டே இந்து பக்கத்துல நெருக்கமா உட்காடுறாங்க. ஆஹா என்ன இவ இப்படி குசும்பு பண்ணிட்டு இருக்கா, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கருணாவும் நடிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா இங்க பாருமா இன்னைக்கு நம்ம வீட்டுல தான் உங்க 2 பேருக்கும் விருந்து அப்படின்னுட்டு இந்துவோட ஃப்ரெண்டெல்லாம் வந்து கூப்பிடுறாங்க. ஸோ அங்கே பார்த்தோம்னா நம்ம கருணா இந்துக்காக வந்து இந்தோட ஃப்ரெண்டு இந்துவோட அப்பா எல்லாரும் சேர்ந்து சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா என்ன இன்னைக்கு ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கியே அப்படின்னு நம்ம கருணா வந்து இந்துட்ட கேட்குறாங்க. இங்க பாரு இப்போதைக்கு இப்படி பண்ணத்தான் வேணும், ஏன்னா அப்பா நம்ம 2 பேரும் சந்தோஷமா இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்காரு, அதனால அவரு உண்மை தெரிஞ்சு உடைஞ்சு போக கூடாது இல்லையா, அதனாலதான் நீயும் நடி புரியுதா அப்படின்னதும் சரிங்க மேடம் அப்படின்னுட்டு கருணாவும் அதுக்கேற்ற மாதிரி நடிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த